இந்த துனியால அல்லாஹ் தாலா எந்தெந்த வஸ்துக்களை பத்தி அல்லாஹ் தாலா அழிஞ்சு போகக்கூடியது பெருமதி இல்லைன்னு சொல்லி சொன்னானோ, அந்த துனியால அல்லாஹ் தாலா ஒரே ஒரு படைப்பு அல்லாஹ் தாலா சிறந்த படைப்பு அல்லாஹ் தாலா ஆக்கிக்கிறான் இந்த துனியால. அதுதான் வலக்கது கர்ரம்னா பனி ஆதம். குர்ஆன்ல அல்லாஹ் தாலா சொல்றான், நாங்க ஆதமுடைய பிச்சலங்களை கண்ணியப்படுத்தியிருக்கின்றோம். அதுல ஆண்களும் அடங்குவாங்க, பொதுவாக பெண்களும் அடங்குவாங்க. பொதுவாக ஒரு ஆணா சிறந்தவர் பெண்ணா சிறந்தவர் வரக்கூடிய நேரத்துல ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பொறுமதியான ஒரு ஹதீஸை சொன்னாங்க. எப்படின்னு சொன்னா, அத்துனியா குல்லுஹா மதா வ கைரு மதாஇ துனியா அல் மராத்து ஸாலிஹா. எந்த துனியாவை பத்தி அல்லாஹ் தஆலா கேவலமான துனியான்னு அல்லாஹ் சொன்னானோ, எந்த துனியாவை பத்தி அல்லாஹ் தஆலா அழிஞ்சு போகக்கூடிய துனியான்னு சொன்னானோ, அதே துனியாவை பத்தி ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த துனியா அது ஒரு நாளைக்கு அழிஞ்சு போகும், அற்பமானது, சொற்பமானது, அதில் ஒரு சிறந்த பொக்கிஷம் ஒன்று இருக்குன்னு சொன்னால் நல்லொழுக்கம் உள்ள பெண்கள் சொல்லி சொன்னாங்க. இது ரசூலோட தெளிவான ஹதீஸ். அப்ப இந்த துனியால பொறுமதியான ஒன்று இருக்கு, ஒரு படைப்பு இருக்குன்னு சொன்னால் நல்லொழுக்கம் உள்ள பெண்கள். சும்மா அல் மரான்னு சரி சொல்ல, அல் மராத்து சாலிஹா, நல்ல பெண்கள். அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, அப்போ ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு சகோதரிகளும் விளங்கிக் கொள்ளணும், உலகத்துல ஒரு ஆணை விட பெண்ணுக்கெல்லாம் எவ்வளவு சிறப்ப, எவ்வளவு பெரிய ஒரு கண்ணியத்தை எல்லாம் வச்சுக்கிறான்னு சொல்லி நாங்க ஒவ்வொருத்தரும் விலகிக் கொள்வோம். பெண்கள் சொல்லக்கூடியவங்க அவங்க சிறப்பானவங்க, சிறந்தவர்கள். எந்த மதத்திலையும் கொடுக்காத ஒரு கண்ணியத்தை, ஒரு அந்தஸ்து அல்லாஹ் தாலா இஸ்லாத்துல பெண்களே கொடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு கண்ணியமானவங்க தான் பெண்கள். அதனால தாய்மார்களே, சகோதரிகளே, உலகத்துல சிறந்த பெண்கள் வாழ்ந்திருக்கிறாங்க, நல்ல ஒழுக்கமுள்ள பெண்கள். குர்ஆன்ல அல்லாஹ் தாலா சூரா மரியம்னு சொல்லக்கூடிய ஒரு சூரா அல்லாஹ் தாலா இறக்கிக்கிறான். அதே மாதிரி சூரத்து நிசான்னு சொல்லக்கூடிய ஒரு சூரா அல்லாஹ் தாலா இறக்கிக்கிறான். இதெல்லாம் பெண்கள் ஒரு அல்லாஹ் தாலா பெண்களுக்கு அல்லாஹ் தாலா எவ்வளவு சிறப்பை வச்சிருக்கிறான் என்றதை அல்லாஹ் உணர்த்துறதுக்காக வேண்டி சூரா மரியம், சூரா நிசா. அது மட்டும் இல்ல, குர்ஆன்ல ஒரு இடத்துல அல்லாஹ் தாலா யஹபு லிமன் யஷாஉ மினல் இனாசா, திருமணம் முடிச்ச ஆண் பெண் ரெண்டு ஜோடிகள், அவர்களை பத்தி அல்லாஹ் சொல்ல போக்கல, நாங்க நாடியவர்களுக்கு பெண் பிள்ளைகளை நாங்க ஹிபத்தாக நாங்க கொடுத்திருக்கின்றோம். அல்லாஹ் தாலா ஆணை விட பெண்ணை முற்படுத்துறாங்க.